அருமையானவர்களே, உங்கள் யாவரையும் pudhithanathey என்ற இந்த நிகழ்ச்சிக்கு கர்த்தர் இயேசுவின் இனிய நாமத்தினால் மிக உற்சாகமாக வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். இப்பொழுதும் ஒரு நிகழ்வை குறித்து உங்களுக்கு சொல்ல போகின்றேன். ஒரு மனிதர் புத்தம் புதியதாக ஒரு காரை வாங்கியிருந்தார். அந்த காரை வாங்கி அதன் மீது அளவு கடந்த ஒரு ஈடுபாடு வைத்திருந்தார். ஒரு நாள் தன்னுடைய நான்கு வயது மகனை கையிலே பிடித்து வீட்டிற்கு முன்புறமாக வந்து அந்த காரை அவர் துடைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த மகன் என்ன செய்தான் என்றால், ஒரு கல்லை எடுத்தான். அந்த காரின் கதவு ஓரத்திலே அவன் அந்த கல்லை கொண்டு ஏதோ சுரண்டி கொண்டிருந்தான். அதை பார்த்தவுடன் அந்த தகப்பனுக்கு மிகுந்த மூர்க்கம் உண்டாயிற்று. தன் கையில் கிடைத்ததை எடுத்து தன்னுடைய அந்த நான்கு வயது மகனுடைய உள்ளங்கையை அப்படியே அடித்து நொறுக்கினார். பிறகு பார்த்தால் அந்த மகன் வலி பொறுக்க முடியாமல் கதறி கதறி அழுதான். அவர் தான் செய்த தவறை அப்பொழுதுதான் உணர்ந்தார். மகனுடைய கையை பார்த்தார், ஒரே இரத்த காயம். எதனால் அந்த மகனுடைய கையை அடித்தார் என்றால், ஒரு ஸ்பேனரை கொண்டு, இரும்பு ஸ்பேனரை கொண்டு மகனுடைய கையை பதம் பார்த்திருந்தார். அப்படியே மகனை அள்ளிக்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடினார். பார்த்தால் அநேக எலும்புகள் முறிந்து போயிருந்தன. டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள், இந்த கையை எங்களால் குணப்படுத்தவே முடியாது என்று. மகன் கண்ணீரோடு தன் தகப்பனை பார்த்து கேட்டான், அப்பா, இந்த வலி போய்விடுமா? என்னுடைய இந்த கை வளருமா? முன்பு போல் இந்த கையை என்னால் அசைக்க முடியுமா என்று. அவன் சொன்னதை கேட்டு அவருடைய கண்கள் கலங்கின, அழுதார். அப்படியே வெளியே வந்தார். அந்த காரை எட்டி எட்டி உதைத்தார். இந்த காரால் தானே என் மகன் மீது இவ்வளவு மூர்க்கம் கொண்டு அவனை நான் அடித்தேன், ஒரு ஸ்பேனரால் அடித்தேன், இந்த கை எலும்புகளெல்லாம் முறிந்து விட்டதே என்று சொல்லி அந்த காரை எட்டி எட்டி உதைத்தார். பிறகு அந்த காரின் முன்புறமாக வந்து சற்றே தான் செய்த மாபெரும் தவறை உணர்ந்து அந்த காரை பார்த்தார். அந்த காரின் கதவிலே என்ன எழுதியிருந்தது தெரியுமா? டாடி, I love you, அப்பா உங்களை நேசிக்கிறேன். இவ்வாறாக அந்த காரில் எழுதப்பட்டிருந்தது. தன் தலையிலே ஓங்கி ஓங்கி தன் கையால் அடித்து கொண்டார். இவ்வளவா என்னை நேசித்த அந்த மகனை இப்படியாக அடித்து விட்டேனே என்று கண்கள் கலங்கின.
அழுதார். அன்பிற்குரியவர்களே, இன்றைய உலகில் குடும்பத்தை நேசிப்பதை காட்டிலும், சொந்த பந்தங்களை நேசிப்பதை காட்டிலும், மனிதர்களை நேசிப்பதை காட்டிலும் பொருட்களை தான் அதிகமாக நேசிக்கின்றோம். இது மாற வேண்டும். உயிர்களிடம் அன்பு காட்டுங்கள், மனிதர்களை நேசியுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உலகத்திலும் உலகத்திலுள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.